சித்தர்களின் அருள் இருந்தால் மட்டும்தான் இந்த பதிவை உங்களால் பார்க்க இயலும். பொறுமையாக பாருங்கள். சித்தர்களின் சாதாரண மந்திரங்களும் அவர்களின் மூல மந்திரங்களும் முழுமையாக கொடுக்கப்பட்டுள்ளது. ஆகையால் இந்த பதிவை முழுமையாக பார்க்கவும்.
அனைவருக்கும் அடியனின் ஆத்ம வணக்கம். இதில் சித்தர்களை பற்றி அடியேன் சொல்கிறேன். அதே சமயம் இருபத்தேழு நட்சத்திரத்தில் இந்த இருபத்தேழு நட்சத்திரக்காரங்களுக்கும் சித்தர்களோட மந்திரத்தை பற்றியும் நான் சொல்கிறேன். இந்த முறைகளை நீங்கள் பின்பற்றும் போது, அதாவது பார்த்தீங்கன்னா கர்மா அப்படிங்கிறது யாராலையும் கழிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு விதிவிலக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகான்கள், ஞானிகள், சித்தர்கள் இவர்களுடைய அருள் இருந்தால் நம்மளோட கர்மா தாக்கம் குறைந்து வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். அடியேன் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம பதிவுக்குள்ளே போகலாம் வாங்க. சித்தர் ஜீவசமாதியும் பிரச்சனை தீர வழிபிறப்பும். சித்தர்களை யாரும் நேரடியாக பார்க்க முடியாது. அதனால் நமது கோரிக்கை கோரிக்கைகளை கடவுளை அடைய ஒரு கருவியாக இருப்பவர்கள்தான் சித்தர்கள். இன்னும் சொல்லப்போனால் கடவுளிடம் கேட்பதை சித்தர்களே முன்வந்து நமக்கு அளிப்பார்கள் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. சித்தர் என்ற சொல்லுக்கு சித்தி பெற்றவர் என்று பொருள். சிவத்தை நினைத்து அகக்கண்ணால் கண்டு தியானித்து தரிசனம் செய்து ஆத்மசக்தியை எழுப்பி தெய்வீக செயல்களையும் நினைத்த காரியங்களையும் செய்பவர்கள்தான் சித்தர்கள். இதையே சித்து விளையாட்டு என்று அழைக்கின்றனர். அதனால்தான் இதுவரை கோவில் கோவிலாக சென்றவர்கள் கூட சித்தர்கள் ஜீவசமாதி உள்ள கோவில்களை கேட்டு அறிந்து தேடிச் சென்று சுவாமி தரிசனம் செய்து வான்புகழும் அளவிலா செல்வமும் நல்ல ஆரோக்கியமும் மனதில் மகிழ்ச்சியுடன் வாழ்கின்றனர். உதாரணத்திற்கு தமிழக மக்கள் மட்டுமின்றி கேரள மக்களும் பழனிமலை முருகனை மனமுருக வழிபட காரணம் அங்கு போகர் சித்தர் ஜீவசமாதி உள்ளதே. அதே போன்று இந்தியாவில் உள்ள பெரும் பணக்காரர்கள் எல்லாம் திருப்பதி மலை நோக்கி சென்று வருவதற்கு அங்கு கொங்கணவர் என்ற சித்தர் ஜீவசமாதி உள்ளதே. இப்படி பெருமைமிகு சித்தர்களில் பதினெட்டு பேர்தான் தலையாய சித்தர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். அருளும் அன்பும் சிவமும் அளவற்ற சக்தியும் ஒருங்கே பெற்றுள்ள அந்த பதினெட்டு சித்தர்கள் ஜீவசமாதி உள்ள பெருமைமிகு கோவில் கோவில்களைப் பற்றி இதோ உங்களுக்கு சொல்கிறேன். அகஸ்தியர் திருவனந்தபுரம், கொங்கணர் திருப்பதி, சுந்தரனார் மதுரை, கருவூரார் கரூர், திருமூலர் சிதம்பரம், தன்வந்திரி வைத்தீஸ்வரன் கோவில், கோரக்கர் பொய்யூர், குதம்பை சித்தர் மாயவரம், இடைக்காடர் திருவண்ணாமலை, ராமதேவர் அழகர்மலை, கமலமுனி திருவாரூர், சட்டமுனி திருவரங்கம், வான்மீகர் எட்டிக்குடி, நந்திதேவர் காசி, பாம்பாட்டி சித்தர் சங்கரன் கோவில், போகர் பழனி, மச்சமுனி திருப்பரங்குன்றம், பதஞ்சலி ராமேஸ்வரம். மனிதர்கள் யாவரும் ஏதாவது ஒரு திதியில் நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார்கள். இதை அவரவர் ஜாதகத்தின் மூலம் அறியலாம். பலருக்கும் தன் பாவ வினையால் எவ்வளவு முயற்சித்தும் தெய்வ அருளை பெற முடியாமல் இருப்பார்கள். அவர்கள் தன் திதியிலோ அல்லது நட்சத்திரத்திலோ அல்லது ஜென்ம நட்சத்திரத்திலோ பிறந்த சித்தர்களை கண்டு வணங்கினால் பிரச்சனை தீர வழி பிறக்கும். ஒரு முறையாவது உங்கள் சித்தர் ஜீவசமாதி நேரில் சென்று ஜென்ம நட்சத்திர திதியிலோ சென்று தரிசனம் செய்துவிட்டு பின்பு வீட்டிலேயே மறுமுறையில் அந்த குறிப்பிட்ட நாளில் மாதா மாதம் உபவாசம் இருந்து வணங்கி வந்தால் பல மாறுதலான வாழ்வு தங்களுக்கு அமையும். வெகு தொலைவில் சில ஜீவசமாதிகள் அமைந்துள்ளதால் அங்கு சென்று வர இயலாதவர்கள் வீட்டிலேயே ஒரு வெள்ளை விரிப்பின் மீது அமர்ந்து உங்கள் சித்தரின் பெயரை உச்சரித்து முடிந்தால் அவரின் மந்திரங்களை கூறி தியானம் செய்யுங்கள். நல்லதே நடக்கும். திதியில் பிறந்தவர்களே அனைவரும். எனவே திதி இல்லாமல் விதி இல்லை. உங்கள் நட்சத்திர நாளை பார்த்து பூஜிக்க முடியாவிட்டாலும் உங்கள் திதி நாளில் பூஜிக்கலாம். அதுவும் முடியாவிட்டால் அமாவாசை பௌர்ணமி திதிகளில் வழிபாடு செய்யலாம். சில சித்தர்களின் ஜீவசமாதி எங்குள்ளது என்று தெரியாமலேயே இருக்கிறது. சிலர் அங்குள்ளது இங்குள்ளது எனவும் தன் ஊரை வளர வைக்க எத்தனைத்து இங்குதான் சமாதி உள்ளது, ஓலைச்சுவடி ஆதாரம் உள்ளது என ஒரு கதையும் உருவாக்கிய சம்பவம் நிறைய உள்ளது. எது எப்படியோ நம்பிக்கையே தெய்வம். அந்த நம்பிக்கையோடு இருக்கும் இடத்தை நாடிச் சென்று வழிபாடு செய்யுங்கள். சித்தர்கள் எந்த திதியில் பிறந்தார்கள் என்பதை வரலாறு சரியாக அனைவருக்கும் குறிப்பிடவில்லை. ஆனால் நட்சத்திரங்களையும் பிறந்த தமிழ் மாதங்களையும் குறிப்பிட்டுள்ளார்கள். கீழே எந்தெந்த நட்சத்திரங்கள் பிறந்தார்கள் என்று அடியேன் கூறுகிறேன். அவர்கள் ஜீவசமாதி எங்குள்ளது, அவர்களுக்கான மந்திரம் ஆகியவை அடியேன் கொடுக்கிறேன். பயன்படுத்தி வளம் காணுங்கள். அஸ்வினி நட்சத்திர சித்தர் பெயர் காலங்கிநாதர் ஆவார். இவர் சமாதி மற்றும் சக்தி அலைகள் கஞ்சமலை மற்றும் திருக்கடையூர் ஆகிய தலங்களில் உள்ளது. அவருக்கு அவரவருக்கு பெயரே மந்திரம். எனவே சித்தர்களின் பெயரை மரியாதையாக உச்சரித்தாலே போதும். ஓம் குருவே சரணம் என மூன்று முறை கூறி ஓம் ஸ்ரீ காலாங்கிநாதர் சித்த குருசாமியே சரணம் சரணம் என முடிந்தளவு மனம் விரும்பும் வரை கூறலாம். மற்ற நட்சத்திரக்காரர்களுக்கு இதே முறையில்தான் மந்திரம் கூற வேண்டும். காலாங்கிநாதர் என்ற பெயரை நீ நீக்கி உங்கள் சித்தர் பெயரை சேர்த்து கொள்ளவும். அடுத்து பரணி நட்சத்திர சித்தர் போகராவார். இவர் பழனி முருகன் சன்னதி சன்னதியில் சமாதி அமைந்துள்ளது. அடுத்து கிருத்திகை நட்சத்திரம் ரோமரிசி சித்தர் ஆவார். இவருக்கு சமாதியும் இல்லை. இவர் உடல் அழியவும் இல்லை. நேரே கைலாயத்திற்கு சென்றுவிட்டார் என வரலாறு கூறுகிறது. இவரை திங்கட்கிழமை வெள்ளை ஆடை அணிந்து வடக்கு நோக்கி திருக்கையிலே இருப்பவதாக நினைத்து கொண்டு வணங்கவும். அடுத்து ரோகிணி நட்சத்திரம் சித்தர் மச்சமுனி ஆவார். இவர் ஜீவசமாதி திருப்பரங்குன்றத்தில் உள்ளது. அடுத்து மிருகசீரிஷ நட்சத்திரம் பாம்பாட்டி சித்தர் ஜீவசமாதி சங்கரன் கோவில் என்ற ஊரில் உள்ளது. இன்னொருவர் சட்டமுனி சித்தராவார். ஊர் திருவரங்கமாகும். சில நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இரண்டு சித்தர்கள் வருவார்கள். அடுத்து திருவாதிரை நட்சத்திரம், சித்தர் இடைக்காடார் ஜீவசமாதி திருவண்ணாமலை. அடுத்து புனர்பூச நட்சத்திரம், சித்தர் தன்வந்திரி ஆவார். இவர் வைத்தீஸ்வரன் கோவில் ஜீவசமாதி ஆனவர். அடுத்தது பூஷம் நட்சத்திரம், கமலமுனி சித்தராவார். இவர் திருவாரூர் என்ற ஊரில் ஜீவசமாதி அமைந்துள்ளது. அடுத்தது ஆயில்யம். ஆயில்ய நட்சத்திரம், இதற்கான சித்தர் அகத்தியர். இவர் ஒளிவட்டம் குற்றால பொதிகைமலையில் உள்ளது. சமாதி கேரள தலைநகரம் திருவனந்தபுரம் இங்கு உள்ளது. அடுத்து மகம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் அவதரித்தவர் சிவவாக்கிய சித்தராவார். இவர் ஜீவசமாதி கும்பகோணத்தில் உள்ளது. பெரும்பாலும் சித்தர்கள் ஜீவசமாதி சிவாலயமாகவே இருக்கும். அடுத்து பூரம் நட்சத்திரம். இவர் சக்தியின் அருளை பெற்ற நட்சத்திரமாகும். இந்த நட்சத்திரத்தில் அவதரித்த தெய்வ பெண்மணி ஸ்ரீ ஆண்டாள் ஆவார். இவர் பூமாதேவி அம்சமாக உள்ளார். இவரை வணங்க ஏற்ற இடம் ஸ்ரீவல்லிபுத்தூர் மட்டுமே. ஏனெனில் இவர் தோன்றிய இடமே அங்குதான். அடுத்து ராமதேவ சித்தரும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்தான். இவர் மாற்றுப் பெயர் யாக்கோப்பு என்றும் உள்ளது. இவர் ஜீவசமாதி அரபு நாடான மெக்காவில் உள்ளது. இவர் ஒளிவந்து போகும் இடம் அழகர் மலையாகும். இவரை வழிபட நம் நாட்டினர் அழகர் மலைக்குத்தான் செல்கிறார்கள். அடுத்து உத்திர நட்சத்திரம். இதில் அவதரித்த சித்தர் காக்கை புஜண்டராவார். இவர் ஜீவசமாதி கோவிலில் திருச்சி உறையூரில் உள்ளது. அடுத்து அஸ்தம் நட்சத்திரம், சித்தர் கருவூரார் ஆவார். இவர் சமாதி கருவூரில் கருவூர கருவூர் கரூரில் உள்ளது. அடுத்து இவர் ஒளிவட்டம் வந்து செல்லும் இடம் தஞ்சாவூர் பெரிய கோவில் ஆகும். அடுத்து சித்திரை நட்சத்திரம். இதற்கான சித்தர் புன்னாக்கீசர் ஆவார். நன்னாசேர் என்ற இடத்தில் இவர் ஜீவசமாதி உள்ளது. அடுத்து சுவாதி நட்சத்திரம். இதற்கான சித்தர் புலிப்பாணி ஆவார். சமாதி பழனி அருகில் வைகாவூர் என்ற இடத்தில் உள்ளது. அடுத்தது விசாகம் நட்சத்திரம். இதற்கான சித்தர் நந்தீசர் மற்றும் குதம்பை சித்தர் ஆவார். நந்தீசர் காசி நகரத்திலும் பனாரஸ், குதம்பை சித்தர் மாயவரத்திலும் ஜீவசமாதி உள்ளது. அடுத்தது அனுஷம் நட்சத்திரம். சித்தர் வால்மீகி அல்லது வான்மீகர் என்று அழைக்கப்படுவார். இவர் எட்டுக்குடியில் ஜீவசமாதி உள்ளது. அடுத்தது கேட்டை நட்சத்திரம். இதற்கான சித்தர் பகவான் வியாசர் ஆவார். இவர் உடல் அழிவற்றது. எனவே காற்றோடு காற்றாக கலந்து இருப்பார். இவரை நினைத்தாலே போதும் அவ்விடம் வருவார். அடுத்தது மூல நட்சத்திரம். இதற்கான சித்தர் பதஞ்சலி ஆவார். இவர் சமாதி ராமேஸ்வரத்தில் உள்ளது. அடுத்தது பூராடம் நட்சத்திரம். இதற்கான சித்தர் பூரம் நட்சத்திரத்திற்கு சொல்லப்பட்ட ராமதேவ சித்தர் எனும் யாக்கோப்பு சித்தரே ஆவார். அழகர்மலை மற்றும் மெக்காவில் ஜீவ ஒளி உள்ளது. அடுத்து உத்தராடம் நட்சத்திரம். இதற்கான சித்தபிரான் கொங்கணர். இவர் ஜீவசமாதி திருப்பதி ஆகும். அடுத்து திருவோணம் நட்சத்திரம். இதற்கான சித்தர் தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் ஆவார். இவர் சமாதி பாண்டிச்சேரி அடுத்து உள்ள பள்ளித்தென்னல் என்ற இடத்தில் அமைந்துள்ளது. அடுத்தது அவிட்டம் நட்சத்திரம். இதற்கான சித்தர் திருமூலராவார். இவர் சிதம்பரத்தில் ஜீவசமாதி உள்ளது. அடுத்தது சதயம் நட்சத்திரம். இவர் நட்சத்திரத்தில் பிறந்தவர் கௌபாலராவார். இவரின் சமாதி இங்குதான் என வரலாறு தெளிவாக குறிப்பிடப்பில்லை குறிப்பிடப்படவில்லை. எனினும் மன ஒழுக்கத்தோடு இவரை நினைத்தாலே தேடி வந்து அருள் புரிவார் என குறிப்பு உள்ளது. அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரம். இதற்கான சித்தர் சோதிமுனி ஆவார். இவர் சோதி வடிவிலே ஜீவனாக உள்ளவர். அதனால் இவருக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் அங்கு அருள்பாலிப்பார். தனித்து சமாதி என்று குறிப்பிட குறிப்பிடப்படுவதாக எதுவும் தெரியவில்லை. அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர் டமரகர் சித்தராவார். இவரும் நேரடியாக காற்றில் ஐக்கியமாகி கலந்து விட்டதென வரலாறு கூறுகிறது. இவரை சிவாலயத்தில் ஒலிக்கும் இசை வாத்தியங்களில் ஏழாம் ஓசையில் ஒளியாக வந்து இறைவனுக்கு இசை முழக்கத்தால் சேவை செய்வார் என குறிப்பிடுகிறார்கள். இவரை வீட்டிலேயே சிறுமணி ஓசையில் வரவழைத்து அவர் அங்கு வந்ததாக நினைத்து கொண்டு வணங்கலாம். அடுத்து ரேவதி நட்சத்திரம். இதற்கான சித்தர் சுந்தரனாராவார் சுந்தரானந்தராவார். இவர் ஜீவசமாதி கோவில் மதுரையில் உள்ளது. மன தூய்மை, உடல் தூய்மை, கர்ம தூய்மை, பாவமற்ற கர்மாவை தொடர்தல், தனியறையும் கொண்டு ஒற்றை தீபம் மட்டும் ஏற்றி மன ஒருநிலைப்பாடோடு உங்கள் சித்தரை வணங்கி வாருங்கள். நிச்சயம் அவர்கள் அருளை தர தவறமாட்டார்கள். உங்களிடம் உள்ள பாவகர்மாவிற்கு தயங்கி தெய்வம் துணைக்கு எளிதில் வரமாட்டார்கள். ஆனால் சித்தர்கள் அவ்வாறில்லை. தன்னை அழைத்தவர்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் வழிகாட்ட தயங்க மாட்டார்கள். எனவே ஒரு தினத்தில் சில நிமிடங்களையாவது சித்தர் வழிபாட்டிற்கு செலவிடுங்கள். சித்தர் பூஜை செய்பவர்கள் நீத்தாருக்கு திதி பார்த்து தவசம் செய்ய வேண்டிய அவசியமில்லை என்று வரலாறு கூறுகிறது. குறைந்தது சித்த தியானத்திற்கு அரை மணி நேரமாவது ஒரு நிலையில் அமர வேண்டும். இந்த வழிமுறையை கடைபிடித்து உங்கள் கஷ்டத்தையும் வறுமையும் போக்கிக் கொள்ளுங்கள். இருபத்தேழு நட்சத்திரங்களும் சித்தர்களும். அஸ்வினி மேசம் ஸ்ரீ போகர் பழனி, பரணி மேஷம் ஸ்ரீ கோரக்கர் வடக்கு பொய்கைநல்லூர் நாகப்பட்டினம், ஸ்ரீ போகர் பழனி கார்த்திகை மேஷம், ஸ்ரீ போகர் பழனி, ஸ்ரீ தணிகை ஸ்ரீ தணிகை முனி மற்றும் ஸ்ரீ சம்ஹாரமூர்த்தி திருச்செந்தூர், புலிப்பாணி பழனி கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு, ரிஷபம் ஸ்ரீ மச்சமுனி திருப்பரங்குன்றம், ஸ்ரீ வான்மீகர் எட்டுக்குடி ஸ்ரீ இடைக்காடர் திரு அண்ணாமலை, ரோகிணி ரிஷபம் ஸ்ரீ மச்சமுனி திருப்பரங்குன்றம், ஸ்ரீலஸ்ரீ வானந்த மௌனகுரு போகீஸ்வரர் திருவலம் மிருகசீரிஷம் ஒன்று, ரிஷபம் சிவானந்த மௌனகுரு யோகீஸ்வரர் மிருகசீரிடம் இரண்டு, ரிஷபம் ஸ்ரீ சட்டைநாதர் சீர்காழி மற்றும் ஸ்ரீரங்கம், ஸ்ரீ பாம்பாட்டி சித்தர் மருதமலை மற்றும் சங்கரன் கோவில் மிருகசீரிஷம் மூன்று, மிதுனம் ஸ்ரீ பாம்பாட்டி சித்தர் மருதமலை மற்றும் சங்கரன் கோவில் மிருகசீரிஷம் நான்கு, மிதுனம் அமிர்தகடேஸ்வரர் ஆலயம் திருக்கடையூர் திருவா திருக்கடையூர் திருவாதிரை மிதுனம் ஸ்ரீ இடைக்காடர் திரு அண்ணாமலை, ஸ்ரீ திருமூலர் சிதம்பரம் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று, ஸ்ரீ தன்வந்திரி ஸ்ரீ வசிஷ்டர் வைத்தீஸ்வரன் கோவில் புனர்பூசம் நான்கு கடகம் ஸ்ரீ தன்வந்திரி வைத்தீஸ்வரன் கோவில் பூஷம் கடகம் ஸ்ரீ கமலமுனி திருவாரூர் ஸ்ரீ ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தி திருவாரூர் மடப்புரம் ஆயில்யம் கடகம் ஸ்ரீ கோரக்கநல்லூர் நாகப்பட்டினம் ஸ்ரீ அகத்தியர் ஆதிகும்பேஸ்வரர் கோவில் கும்பகோணம் ஸ்ரீ அகத்தியர் திருவனந்தபுரம் பொதியமலை பாபநாசம் மகம் சிம்மம் ஸ்ரீ ராமன ராமநாம ராமத்தேவர் அழகர் கோவில் மதுரை அருகில் பூரம் சிம்மம் ஸ்ரீ ராமதேவர் அழகர் கோவில் மதுரை அருகில் உத்திரம் சிம்மம் ஸ்ரீ ராமதேவர் அழகர் கோவில் மதுரை அருகில் ஸ்ரீ மச்சமுனி திருப்பரங்குன்றம் உத்திரம் இரண்டு கன்னி ஸ்ரீ சதா சிவ சதாசிவ பிரம்மேந்திரா நெரூர் உத்திரம் மூணு ஸ்ரீ கருவூரார் கரூர் பசுபதீஸ்வரர் கோவில் உத்திரம் நான்கு ஆனிலையப்பர் கோவில் கரு கருவூர் கல்யாண பசுபதீஸ்வரர் கோவில் தஞ்சாவூர் அஸ்தம் கன்னி ஆணிவையப்பர் கோவில் கருவூர் ஸ்ரீ கருவூரார் கரூர் சித்திரை ஒன்று இரண்டு இரண்டு கன்னி ஸ்ரீ கருவூரார் கரூர் சச்சிதானந்த கொடுவிலார்பட்டி சித்திரை மூன்று நான்கு துலாம் ஸ்ரீ குதம்பை சித்தர் மாயூரம் சுவாதி துலாம் ஸ்ரீ குதம்பை சித்தர் மாயூரம் விசாகம் ஒன்று இரண்டு மூன்று துலாம் ஸ்ரீ நந்தீஸ்வரர் காசி ஸ்ரீ குதம்பை சித்தர் மயிலாடுதுறை விசாகம் நான்கு விருச்சிகம் ஸ்ரீ குதம்பை சித்தர் மயிலாடுதுறை ஸ்ரீ வான்மீகர் எட்டுக்குடி ஸ்ரீ அழுக்கண்ணி சித்தர் நீலாயதாட்சியம்மன் கோவில் நாகப்பட்டினம் அனுஷம் விருச்சிகம் ஸ்ரீ வான்மீகி எட்டுக்குடி தவத்திரு சிவஞான குருசாமிகள் என்ற அரோகரா சுவாமிகள் தோளூர்பட்டி தொட்டியம் திருச்சி மாவட்டம் கேட்டை விருச்சிகம் ஸ்ரீ வான்மீகி எட்டுக்குடி ஸ்ரீ கோரக்கர் வடக்கு பொய்கைநல்லூர் நாகப்பட்டினம் மூலம் ஸ்ரீ பதஞ்சலி ராமேஸ்வரம் சேதுக்கரை திருப்ப திருவ திருப்பட்டூர் பூராடம் தனுசு ஸ்ரீ பதஞ்சலி ராமேஸ்வரம் ஸ்ரீ சித்திரமுத்து அடிகளார் பனைக்குளம் ராமநாதபுரம் ஸ்ரீ புலஸ்தியர் ஆவுடையார் கோவில் உத்திராடம் தனுசு ஸ்ரீ கொங்கணர் திருப்பதி திருவூலம் சித்தர் திருவலம் ராணிப்பேட்டை ஸ்ரீ மௌன குருசாமிகள் தங்காள் பொன்னை வேலூர் மாவட்டம் உத்திராடம் இரண்டு மூன்று மகரம் ஸ்ரீ கொங்கணர் திருப்பதி திருவோணம் மகரம் ஸ்ரீ கொங்கணர் திருப்பதி ஸ்ரீ சதாசிவர் பிரம்மேந்திரரால் நெரூர் திருமூல திருமூலர் சிதம்பரம் ஸ்ரீ கருவூரார் கரூர் ஸ்ரீ பாடசாகி கண்டமங்கலம் அவிட்டம் ஒன்று இரண்டு மக மகரம் அவிட்டம் மூன்று நான்கு கும்பம் ஸ்ரீ திருமூலர் சிதம்பரம் திருமூல கணபதி சன்னிதானம் சதயம் கும்பம் ஸ்ரீ திருமூலர் சிதம்பரம் ஸ்ரீ சட்டைநாதர் சீர்காழி ஸ்ரீ தன்வந்திரி ஸ்ரீ தன்வந்திரி வைத்திரேஸ்வரம் கோவில் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று கும்பம் ஸ்ரீ திருமூலர் சிதம்பரம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி திருவாரூர் ஸ்ரீ கமலமுனி திருவாரூர் ஸ்ரீ காலாங்கிநாதர் திருவா திருவாடுதுறை சித்தர் கோவில் சேலம் ஸ்ரீ சதாசிவ பிரம்மானந்த ஸ்ரீ ஸ்ரீ சிவபிரபாகர சித்த யோகி பரமஹம்சர் ஓமலூர் பத்தனம்திட்டா பூரட்டாதி நான்கு மீனம் ஸ்ரீ சுந்தரானந்தர் மதுரை, ஸ்ரீ ஆனந்த நடராஜ சுவாமிகள் உட்லாடம்பட்டி மதுரை, பிரம்மானந்த சித்தயோகி பரமஹம்சர் ஓமலூர் உத்திரட்டாதி மீனம் சுந்தரானந்தர் மதுரை, ஆனந்த நடராஜ சுவாமிகள் உட்லாடம்பட்டி மதுரை, ஸ்ரீ மச்சமுனி திருப்பரங்குன்றம் ரேவதி மீனம் ஸ்ரீ சுந்தரானந்தர் மதுரை, குனியமுத்தூர் சுவாமிகள் என்ற ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிகள் ஜீவசமாதி. சித்தர்களுக்கு உண்டான சித்த மூல மந்திரங்களை அடியேன் கொடு இப்பொழுது தருகிறேன். முடிந்தது பதினொன்று முப்பத்தாறு நூற்றி எட்டு என்ற எண்ணிக்கை கணக்கில் தினமும் பாராயணம் செய்து உங்களது கஷ்டங்களை போக்கி வாழ்வில் இன்புறுங்கள். இதோ அஸ்வினி நட்சத்திரம் மேஷராசி. ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம் ரீம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீ போகர் மகரிஷியே நமஹ. பரணி நட்சத்திரம் மேஷராசி. ஓம் ஸ்ரீம் ரம் டம் டங் ரங் ஹ்ளாங் ஹ்ரீங் ஸ்ரீங் கோரக்க சித்தரே நமஹ. மூன்று கார்த்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் மேஷராசி. ஓம் ஸ்ரீங் ஹவாங் ஹிலாங் ஸ்ரீ போகர் மகர் போகர் மகரிஷியே நமஹ. நான்கு கார்த்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம் ரிஷபராசி. ஓம் ஸ்ரீம் ரம் டங் ஹ்ரீங் ஸ்ரீ மச்சமுனிவரே நமஹ. ஐந்து ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசி. ஓம் ஸ்ரீம் சம் அம் உம் ஸ்ரீம் வான்மீகரே நமஹ. ஆறு மிருகசீரிஷ நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் ரிஷபராசி. ஓம் ஸ்ரீம் ருங் குருங் ஸ்ரீ மச்சமுனிமுனிவரே நமஹ. ஏழு மிருகசீரிஷம் நட்சத்திரம் இரண்டாம் பாதம் ரிஷபராசி. ஸ்ரீம் சம் அம் உம் ஸ்ரீ சட்டைநாதரே நமஹ. எட்டு மிருகசீரிஷ நட்சத்திரம் மூணாம் பாதம் ரிஷபராசி. ஓம் ஸ்ரீங் ஹவாங் ஹிலாங் ஸ்ரீ பாம்பாட்டி சித்தரே நமஹ. ஒன்பது மிருகசீரிஷ நட்சத்திரம் நாலாம் பாதம் மிதுனராசி. ஸ்ரீம் ரங் ஹ்ரீங் ஸ்ரீ பாம்பாட்டி சித்தரே நமஹ. திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி. ஸ்ரீம் குரு துரு குரு வசி ஸ்ரீ திருமூலர் தேவரே நமஹ. பதினொன்று புனர்பூசம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் மிதுன ராசி. ஸ்ரீம் சம் அம் உம் ஜீம் ஸ்ரீ தன்வந்திரி சித்தரே நமஹ. பனிரெண்டு புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதம் கடகராசி. ஸ்ரீ தம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீ தன்வந்திரி பகவான் நமஹ. பதிமூணு பூஷம் நட்சத்திரம் கடகராசி. ஓம் ஸ்ரீம் குங் குருங் குரிங் ஸ்ரீ கமலமுனி சித்தைய சித்தரே நமஹ. பதினாலு ஆயில்யம் நட்சத்திரம் கடகராசி. ஓம் ஸ்ரீம் இம் அம் உம் ஸ்ரீ அகத்திய பெருமானே நமஹ. பதினைந்து மக நட்சத்திரம் சிம்மராசி. ஓம் ஹம் சம் ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ ராமதேவரே நமஹ.
பதினாறு பூரம் நட்சத்திரம் சிம்மராசி. ஓம் ஸ்ரீம் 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 ஹ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீ ராமதேவ ராமதேவரே நமஹா. பதினேழு உத்தர நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் சிம்மராசி. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ரீம் ஸ்ரீ ராமதேவரே நமஹா. பதினெட்டு உத்தர நட்சத்திரம் இரண்டாம் பாதம் கன்னிராசி. ஓம் ஐம் க்ளீம் ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ கரூரர் சித்தரே நமஹா. பத்தொன்பது உத்தர நட்சத்திரம் மூணாம் பாதம் கன்னிராசி. ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் ரீம் கருவூராரே நமஹா. இருபது உத்தரம் நட்சத்திரம் நாலாம் பாதம் கன்னிராசி. ஓம் ஹ்ரீம் ஐயும் சவ்வும் கிளியும் கருவூர் சித்தரே நமஹா. இருபத்தொன்று அஸ்த நட்சத்திரம் கன்னிராசி. ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சௌம் ஸ்ரீ கரூர் கரூர் தேவாய நமஹா. இருபத்தி ரெண்டு சித்திரை நட்சத்திரம் ஒன்று இரண்டாம் பாதம் கன்னிராசி. ஸ்ரீம் சம் அம் ஐம் க்ளீம் ஸ்ரீ கரூர் சித்தரே நமஹா. இருபத்தி மூணு சித்திரை நட்சத்திரம் நாலாம் பாதம் துலாம் ராசி. ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் ரீம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீ குதம்பை சித்தரே நமஹா. இருபத்தி நாலு சுவாதி நட்சத்திரம் துலாம் ராசி. ஓம் க்ளீம் ஸ்ரீம் ரீம் ஸ்ரீ குதம்பை சித்தரே நமஹா. இருபத்தைந்து விஷாகம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதம் துலாம் ராசி. ஓம் ஸ்ரீம் ருங் அங் சிங் ஹ்ரீம் ஸ்ரீ குதம்பை சித்தரே நமஹா. இருபத்தி ஆறு விஷாகம் நட்சத்திரம் நாலாம் பாதம் விருச்சிக ராசி. ஓம் ஹ்ரீம் ஹராம் ஐம் ஸ்ரீம் ஸ்ரீ வான்மீகரே நமஹா. இருபத்தி ஏழு அனுஷம் நட்சத்திரம் விருச்சிக ராசி. ஓம் ஐம் க்ளீம் சௌம் ஸ்ரீம் ஸ்ரீ வான்மீகரே நமஹா. இருபத்தி எட்டு கேட்டை நட்சத்திரம் விருச்சிக ராசி. ஓம் ஸ்ரீம் ரீம் ஹ்ரீம் வான்மீகரே நமஹா. இருபத்தொம்போது மூலம் நட்சத்திரம் தனுசு ராசி. ஓம் ஐம் க்ளீம் சௌம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஹ்ராங் ருங் குருங் ஸ்ரீ பதஞ்சலி மகரிஷியே நமஹா. முப்பது பூராட நட்சத்திரம் தனுசு ராசி. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சௌம் ஸ்ரீ பதஞ்சலி மாமுனிவரே நமஹா. முப்பத்தொன்று உத்தார உத்திராடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் தனுசு ராசி. ஓம் ஸ்ரீம் க்ளீம் I'm some அம் ஓம் ஜூம் ஸ்ரீ கொங்கண சித்தரே நமஹா. முப்பத்தி ரெண்டு உத்தராடம் நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம் மகர ராசி. ஓம் ஐம் க்ளீம் ஸ்ரீம் ஸ்ரீம் ரீம் ஹ்ரீம் ஸ்ரீ கொங்கணர் சித்தரே நமஹா. திருவோணம் நட்சத்திரம் மகர ராசி. ஓம் ஐம் சௌம் க்ளீம் ஹௌம் ஸ்ரீ ரம் டம் ஸ்ரீம் கொங்கணர் சித்தரே நமஹா. முப்பத்தி நான்கு அவிட்டம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதம் மகர ராசி. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் க்ளீம் சௌம் ஸ்ரீ கொங்கணர் சித்தரே நமஹா. முப்பத்தைந்து அவிட்டம் நட்சத்திரம் மூன்று நான்கு பாதம் கும்பராசி. ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம் ரீம் ஹ்ரீம் ஸ்ரீ திருமூலரே நமஹா. முப்பத்தி ஆறு சதயம் நட்சத்திரம் கும்பராசி. ஓம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சௌம் ஸ்ரீம் ருங் ஸ்ரீம் சம் ஸ்ரீ சட்டைநாதரே நமஹா. முப்பத்தி ஏழு பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் கும்பராசி. ஓம் ஸ்ரீம் சம் அம் உம் ஐம் க்ளீம் சௌம் ஸ்ரீ கமலமுனிவரே நமஹா. முப்பத்தி எட்டு பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் மீனராசி. ஓம் க்ளீம் ஐம் சௌம் ஸ்ரீம் ரீம் ஹ்ரீம் ஸ்ரீ சிவபிரபாகர சித்தயோகி பாம்பாட்டி சித்தரே நமஹா. முப்பத்தி ஒன்பது உத்தரட்டாதி நட்சத்திரம் மீனராசி. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ரீம் ஐம் க்ளீம் ஓம் சுந்தரானந்தர் என்ற வல்லப சித்தரே நமஹா. நாற்பது ரேவதி நட்சத்திரம் மீனராசி. ஓம் ஸ்ரீம் சம் அம் உம். அடியேன் அத்துணை நட்சத்திரங்களுக்கான அத்துணை சித்தர்களின் மூல மந்திரத்தை கொடுத்திருக்கிறேன். இதை தொடர்ந்து பாராயணம் செய்து தங்களது வாழ்வில் உள்ள துயரங்கள் கஷ்டங்கள் அனைத்து நீங்கி இன்புற்றிருக்க அடியேன் சித்தர் பெருமாக்களை பிரார்த்தனை செய்கிறேன். சிவோகம்.